லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினுக்கு வன்னிய முன்னேற்ற இயக்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் லிங்குசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் மற்றும் தொழிலதிபருமான ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின், நீங்கள் யார்? உங்கள் பூர்வீகம், நீங்கள் எந்த ஊர்? சமீப காலமாக புதுவையில் இருந்து கொண்டு ஒரு பூகம்பத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். முதலில் மில்களை என்னிடம் கொடுங்கள் என்று கூறினீர்கள். நான் திறந்து நடத்துகிறேன் என்றீர்கள். அப்புறம் நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு இயக்கத்தை தொடங்கி உள்ளீர்கள் மற்றும் இடைவெளி விட்டு இப்பொழுது லட்சிய ஜனநாயக கட்சி என்று தொடங்கி உள்ளீர்கள். வரவேற்கிறேன். மக்களுக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதையும் வரவேற்கிறேன். எதற்கு புதுச்சேரி மக்கள் மீது இவ்வளவு காலம் இல்லாமல் இந்த அக்கறை, இந்த பதிவு, இந்த பாசம், இந்த நாடகம் எதற்கு? ஏன் உங்கள் ஊரான கோயம்புத்தூர், உங்கள் மாவட்டம், அங்கெல்லாம் அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள் இல்லையா? புதுவைக்கு வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய காரணம் என்ன என்றால், உங்களிடம் வேலை செய்யும் சில பெயரின் பேச்சை கேட்டு புதுவையிலே சின்ன மாநிலம், தொகுதிகள் சின்ன தொகுதி, இங்கு முப்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது, அதில் பதினைந்தாயிரம் பத்தாயிரம் வாக்கு பெற்றால் வெற்றி பெற்றுவிடலாம், சட்டமன்ற உறுப்பினர் எளிதில் ஆகிவிடலாம் என்று உங்களிடம் உங்கள் வேலை செய்யும் சில தொழிலாளிகள் கூறியதை வைத்துக்கொண்டு இங்கு வந்திருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. இங்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், மந்திரிகள் எளிதில் மாநிலத்தில் பதவிகளை பணத்தாலும் பொருட்களாலும் வென்றுவிடலாம் என்று சிலர் உங்கள் தொழிலாளிகள் கூறியதை வைத்துக்கொண்டு இப்பொழுது புதுவையில் வலம் வந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. ஆனால் தமிழகத்திலோ ஒரு தொகுதியிலோ ஐந்து லட்சம் வாக்குகள் குறைந்தது இருக்கும். அங்கு உங்களால் சாதிக்க முடியாது. அப்படியே சாதித்தாலும் எவ்வளவு பணம் பலம் இருந்தாலும் ஒரு தொகுதி மட்டும்தான் வெல்ல முடியும். அங்கு நீங்கள் நினைக்கும் பதவியெல்லாம் அங்கு அடைய முடியாது. இது திட்டவட்டமாக உங்கள் தொழிலாளி கூறியுள்ளதை கருத்தில் கொண்டு உங்கள் செல்வாக்கு தமிழகத்தில் எடுபடாது. புதுவையில் இருக்கும் உங்கள் தொழிலாளி மூலியமாக சில நபர்களை கையில் வைத்துக்கொண்டு பதவிகளில் அமரலாம் என்று திட்டம் தீட்டியுள்ளீர்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் தங்களையும் தங்கள் வைத்திருக்கும் சொத்துகளுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாக்கவே உங்களுக்கு ஒரு பதவி தேவைப்படுகிறது. அது எளிதில் எங்கு கிடைக்கும் என்று பெருங்காலமாக பார்த்திருப்பீர்கள். இங்குள்ள உங்கள் தொழிலாளி இங்கு இருக்கின்றார், அவருடைய ஆலோசனைப்படி புதுவையிலே வந்துள்ளீர்கள். இங்கு இதுதான் உண்மை. புதுச்சேரி மக்கள் மீது சில பணிவு காட்டுவது போல் புதுச்சேரியில் உள்ள ஆளுகின்ற அரசையும் இங்குள்ள சில அரசியல் தலைவர்களையும் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களையும் குறை சொல்லிக்கொண்டு அரசு செய்து முடித்த திட்டங்கள் செயல்களில் முன்னெடுத்து கொண்டு அங்கே குறை சொல்லிக்கொண்டு உங்கள் லட்சிய ஜனநாயக கட்சி உள்ள தொண்டர்களை வைத்துக்கொண்டு அரசையும் மற்றும் தலைவர்களையும் அது சரியில்லை, திட்டங்கள் சரியில்லை என்று தினம்தோறும் செய்தித்தாள்களிலோ தன்னை முன்னிறுத்திக் கொள்வது வேடிக்கையாக உள்ளது. உண்மையாக புதுச்சேரி மக்களுக்கு மக்கள் மீது பாசமும் நீங்கள் வைத்திருந்தால் புதுச்சேரி மாநிலம் பதினைந்தாயிரம் கோடி கடனில் உள்ளது, இதை சரி செய்யுங்கள். நீங்கள் தான் வருடத்தில் ஐயாயிரம் கோடி வருமானம் கட்டுகிறோம் என்று கூறியுள்ளீர்கள். அப்படி இருக்கும் நிலையில் புதுச்சேரி மாநிலத்தை கடன் இல்லாத மாநிலமாக செய்யுங்கள், பார்க்கலாம். இது செய்துவிட்டு அரசையும்